டிக்கெட் கலெக்டரா வாழ்க்கையை தொடங்கின தோனி அவ்வளவு சீக்கிரத்துல அரசாங்க வேலையை விட்டுட்டு இந்தியன் டீமுக்குள்ள நுழைஞ்சிடுவோன்னு கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாரு. ஆனா தகுதியானவங்க எங்க இருந்தாலும் அதிர்ஷ்டமும் வெற்றியும் அவங்கள தேடி வரும் இல்லையா? தோனின்னு ஒரு பையன் இருக்கான், நல்லா விளையாடுறான், இந்தியன் டீமுக்கு செட் ஆவான்னு கண்டுபிடிச்ச பெருமை பிரகாஷ் போர்ட்டர் தாங்க சேரும். துலீப் டிராஃபில தோனியோட வெளுத்துக்கட்டல் இன்னிங்ஸ நேர்ல பார்த்த பிரகாஷ் போர்ட்டர் பேட்டிங்ல முரட்டுத்தனமா இருக்கிற இந்த பையன் இந்தியன் டீமுக்குள்ள வர்றதுக்கு தகுதியானவன் அப்படின்னு அப்பவே அடிச்சு சொன்னாரு. சரி, யார் இந்த Prakash Poddar? B C C I talent resource development குழுவோட கிழக்கு மண்டலத்துக்கு தலைவர் தான் பிரகாஷ் போர்ட்டர். தாஸ் குப்தாவோட பேட்டிங் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா தோனியோட இன்னிங்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் இவன் தான் இந்தியன் டீமுக்கு சரியானவன் அப்படின்ற முடிவுக்கு வந்தாரு. ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் ரிப்போர்ட் ரெடி பண்றதுக்காக மீட்டிங்குக்கு போனாரு பிரகாஷ்.
சரி, நீங்க யார் யாரை இந்திய அணிக்கு ரெஃபர் பண்றீங்க?
தாஸ்குப்தா சார்.
நீங்க சொல்லுங்க லால்.
சார், தோனின்னு ஒரு பையன் செம்மையாக ஆடுறான், அவனை ரெஃபர் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
சார், அவன்கிட்ட கன்சிஸ்டன்சியே இல்லை சார், வேஸ்ட் சார்.
பாஸ், அவனை நான் ரெண்டு வருஷமாக கவனிக்கிறேன், பிரமாதமாக ஆடுறான். அவனோட ஷாட் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
சார், அவன் கிரிக்கெட் புக்கில் இல்லாத ஷாட்லாம் ஆடுறான், கிளாஸ் ஷாட்டெல்லாம் ஆடவே தெரிய மாட்டேங்குது. பாலை பிளேஸ் பண்ணுறதுல திணறான், ரிஸ்டோருக்கு ரொம்ப பூராக இருக்குது.
அதில் தான் பாஸ் அவன் தனிச்சு தெரியறான். ஷேவாக் மாதிரி அடிச்சு ஆடக்கூடிய பிளேயர் அவன். நம்ம டீமில் ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இறங்குறதுக்கு தகுதியான ஆள்.
சார், நான் தான் சொல்கிறேன்ல, அவன் வேஸ்ட் சார். தாஸ்குப்தா பாவம் சார், ரொம்ப நேர்த்தியாக ஆடக்கூடிய பையன், பல ரஞ்சி கோப்பையிலையும் கலக்கியிருக்கான். தோனிக்கு இன்னும் ரெண்டு வருஷம் பார்ப்போம்.
ஆமாம் சார், நல்லா விளையாடுறோம் எவனையுமே வளர விடாதீங்க. ஏற்கனவே மும்பை, டெல்லி லாபி தான் அதிகமாக இருக்குது. வெஸ்ட்ல இருந்து கிரிக்கெட் பிளேயர்ஸ் போகிறதே இல்லை. இப்போ தோனி மாதிரி அபூர்வமாக வர்ற ஆளுங்களையும் அனுப்பிட்டா நம்ம சைடு தோலில் துண்டை போட்டுட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ என்ன, நான் தான் வெஸ்ட் ஜோனை கெடுக்கிறேன்னு சொல்கிறீங்களா?
இதில் என்ன சந்தேகம்?
Shut up. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க. ஒரு எட்டு இருக்காருன்னு கூட மரியாதை இல்ல.
Sorry sir.
எல்லாரும் உங்க ரிப்போர்ட்டை என்கிட்ட சப்மிட் பண்ணிருங்க. என் முடிவை நான் சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நான் தோனியை தான் செலக்ட் பண்றேன். இவன் வேற லெவலுக்கு போவாங்கிறது கன்ஃபார்ம்.
Okay sir.
அந்த மீட்டிங்ல கடைசியில தோனிக்கு தான் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருந்தாங்க. பிசிசிஐக்கும் தோனியோட பேரே அனுப்புனாங்க. இதுக்கு நடுவுல இந்தியன் ஏ டீம்ல விளையாடுறதுக்கான வாய்ப்பு தோனிக்கு வந்துச்சு. டிடிஇ வேலையை ரிசைன் பண்ண முடிவெடுத்தாரு தோனி. அனிமேஷ் குமார் கங்குலியோட ரூமுக்கு போனாரு.
Sir.
Yes, come here.
Good evening sir.
சொல்லுப்பா.
சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
என்னப்பா ரிசைன் லெட்டரா?
சார்.
அட என்னப்பா, சீக்கிரம் சொல்லு.
சார், என்னை இந்தியன் ஏ டீமுக்கு கூப்பிட்டுருக்காங்க, அதனால ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன்.
நல்ல விஷயம் தானடா, அதை ஏன்டா இவ்வளவு பம்மிக்கிட்டு சொல்ற?
Sir, sorry sir.
சரி, எனக்கு எப்ப ட்ரீட் தர?
கண்டிப்பா சார்.
இங்க பாரு தோனி, எல்லாருக்கும் எளிதில் வாய்ப்பு கிடைச்சிடாது. உன்னோட குடும்ப சூழ்நிலையில இந்த அளவுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது பெரிய விஷயம், பயன்படுத்திக்கோ.
ஷூர் சார், நீங்க தான் என்னோட வழிகாட்டி சார். உங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
ஓகே தோனி, டச்லரு மேல மேல உயரங்களுக்கு நீ கண்டிப்பா போவ, போகணும். All the best.
Indian டீமோட சீருடைய போட போறோம் அப்படின்றதே தோனிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. பைக் எடுத்துக்கிட்டு நண்பன் பரம்ஜித் சிங்கோட ஊர் சுத்த ஆரம்பிச்சார் நம்ம Dhoni. Pakistan A, Kenya A, India A இந்த மூணு டீமும் மோதுற முத்தரப்பு போட்டிக்கு தோனியை செலக்ட் பண்ணாங்க. அந்த போட்டிகள்ல தோனி சாதிச்சாரா இல்ல சறுக்குனாரா தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு விகடன் ஆடியோவை கேளுங்க.